அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று புத்தரை பற்றி, புத்தரின் வாழ்வில் நடந்த ஒரே ஒரு சம்பவம் தான் சுருக்கமாக சொல்கிறேன். புத்தர் உங்களுக்கெல்லாம் தெரியும், நேபாளில் பிறந்தவர், லும்பினின்னு ஒரு ஊரில் பிறந்தவர். அப்படியே நேபாளிலேருந்து இந்தியாவுக்கு அடிக்கடி வராரு. அதாவது நேபாளிலேருந்து நிறைய வழி இருக்குது. இப்போ நாங்கள் கல்கட்டாவுக்கு போய் டார்ஜிலிங் போய், டார்ஜிலிங்லேருந்து நேபாளுக்கு கூட ஒரு வழி இருந்துச்சு. அதில் கூட நாங்கள் உள்ள நேபாளுக்குள்ளே போயிட்டு இருந்தோம். சும்மா சென்ட்ரிக்கிட்ட ஒரு 50 ரூபா கொடுத்து உள்ளே போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வர வேண்டியது. அருமையான ஒரு நேபாள். அங்கேருந்து புத்தர் வராரு, இந்தியாவுக்குள்ளே ஃபுல்லாக சுற்றி அவர் பிரச்சாரம் பண்ணுறாரு, அவருடைய கொள்கைகளை சொல்கிறாரு. அப்போ ஒரு நாள் அவர் மடத்தில் படுத்திருக்காரு, அவர் மடத்தில் தங்கியிருக்காரு. அவருடைய தம்பி, உங்களுக்கு தெரியும், புத்தருடைய தம்பி, அவர் பேர் ஆனந்தன். சித்தப்பா, புத்தருடைய சித்தப்பா மகன் தம்பி. அந்த ஆனந்தன் சின்ன வயசுலேயே புத்தர் மேலே ரொம்ப பாசம், ரொம்ப புத்தரோட சண்டையெல்லாம் போடுவார், ஆனால் பாசமாக இருப்பார். அந்த ஆனந்தன் ரெண்டு விஷயம் புத்தர்கிட்ட கேட்டிருக்காரு. ஒன்று, எப்பயும் நான் உன் கூடயே இருப்பேன் அண்ணே அப்படின்றாரு. ஆ சரி அப்படின்றார் புத்தர். ரெண்டாவது, புத்த பெருமானே, நீங்கள் யார் உங்களோட வந்து பேசினாலும் அவங்களோட நீங்கள் தனியாக பேச வேணும்னு சொல்லக்கூடாது, நானும் இருப்பேன், என் முன்னாடி தான் நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கும் சரின்னு ஓகே ஆனந்தன் அந்த மாதிரி புத்தர் பெருமானே உங்களோட நான் எப்பயுமே கூட இருப்பேன், ஒன்று. ரெண்டாவது, யார் பெரியவங்க உங்களோட பேசினாலும் எந்த இதுவுமே ரகசியமாக இருக்கக்கூடாது, நானும் உங்களோட இருப்பேன் அப்படின்றாரு. அவர் புத்தருடைய தம்பி. பாருங்க எவ்வளோ உரிமை. அவர் தான் தலைமை சிஷ்யனும் கூட. ஆனால் புத்தர் மேலே உயிரோ இருப்பார், புத்தரை ரொம்ப மதிப்பார். அவர் ஒரு நாள் மடத்தில் தங்கியிருக்காங்க. ராத்திரி படுக்க போகும்போது அந்த ஆனந்தன் ஒரு கேள்வி கேட்குறாரு. புத்த பகவானே, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், தப்பா நினைக்க கூடாது அப்படின்றாரு. கேளுங்க ஆனந்தன்றாரு. அப்போ புத்தர் வந்து கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, ராத்திரி நாங்கள் எல்லாமே படுக்கிறோம். படுக்கும்போது நடு ராத்திரியில் நாங்கள் வந்து மிட் நைட்டில் ஒரு சில நேரம் தண்ணி தாகம் எடுக்குது, தண்ணி குடிக்க எழுந்திரிப்போம், சிறுநீர் கழிக்க வேண்டியது இருக்குது, யூரின் போக வேண்டியது இருக்கும், அதை பாஸ் பண்ணுறதுக்காக எழுந்திரிப்போம். அப்போ நான் பார்ப்பேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி, மொதல் ஒரு தடவை தலைக்கு ஒரு பக்கம் படுத்திருப்பாங்க, காலை ஒரு பக்கம் நீட்டி படுத்திருப்பாங்க, அப்புறம் இடத்தெல்லாம் மாறிலாம் படுத்திருப்பாங்க, அந்த பக்கம் இந்த பக்கம் புரண்டு படுத்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் படுத்திருப்பாங்க. நீங்கள் மட்டும் ஒரே சாயலில் படுத்திருக்கீங்களே, இது எப்படி புத்த பெருமானே அப்படின்னு கேட்குறாரு. ஒரே சாயலில் புத்தர் எப்படி படுத்திருக்காருன்னா, அப்படியே ஒரு கழிச்சு படுத்திருக்காரு. ஒரு கையை தலைக்கு வச்சுட்டு ஒரு கால் மேலே இன்னொரு கால் போட்டு, அதுக்கு பேர் சிங்க சயனம்ன்றாங்க. சயனம்னா தூக்கம், சயனம்னா தூக்கம்ன்ற அர்த்தம். அதில் வந்து சயனத்தில் வந்து இப்போ மல்லாக்கா படுத்திருப்பாங்க. மல்லாக்கா படுத்தா தான் தூக்கம் வரும். எனக்கெல்லாம் மல்லாக்கா படுத்தா தான் தூக்கம் வரும். அது வந்து சவ சயனம்ன்றாங்க, டெட் பாடி மாதிரி இருக்குது. குப்புறப்படுத்தா தான் சில பேர் தூங்குவாங்க, குப்புறப்படுத்தா தான் சில பேர் தூக்கம் வரும். ஆனால் அந்த புத்தர் பாருங்க, அந்த சிங்க சயனம், அதுக்கு பேர் புத்தர் படுத்துக்கிறது வந்து சிங்க சயனம், சிங்கம் மாதிரி அப்படி ஒரு பக்கம் தலையை வச்சிருக்கோம், ஒரு காலை முன்னாடி போட்டு ஒரு காலை இன்னொரு மேலே போட்டிருக்கோம் அப்படின்னு அந்த மாதிரி படுத்திருக்கீங்களே நீங்கள், விடிகிற வரைக்கும் நீங்கள் அப்படி படுத்திருக்கீங்க. காலையில் எழுந்திரிக்கும் போது நான் உங்களை பார்ப்பேன். அப்போ எப்படி வாட்ச் பண்ணியிருக்காரு பாருங்க அந்த ஆனந்தன். காலையில் எழுந்திரிக்கும் போது பார்ப்பேன்னா நீங்கள் வந்து இப்படியே படுத்திருக்கீங்களே, இது எப்படி அப்படின்றாரு. அப்போ புத்தர் சொல்கிறாரு சிரிச்சுக்கிட்டு, உண்மைதான், நான் தூங்கும் போதும் தியானத்தில் இருக்கிறேன், தூங்கும் போதும் விழித்திருக்கிறேன், எப்படி அப்படின்றாரு அவர். அதான் நீங்கள் விவேகானந்தர் சொல்லியிருப்பாரு, தனித்திரு விழித்திரு பசித்திரு என்பார். தனித்திரு விழித்திரு, எப்பயுமே விழித்திருக்கிறது. அதாவது காலையிலேருந்து நம்ம வந்து உடலுக்கு பல நடக்கிறோம், பேசுகிறோம், என்னென்னமோ செய்கிறோம். உடலுக்கு தான் வேலை. அப்போ ராத்திரி நம்ம தூங்கும்போது நம்ம உடல் நல்லா ஓய்வு எடுக்குது, உடலில் உள்ள பாகங்கள் எல்லாம் ஓய்வு எடுக்குது. ஆனால் மனசை வந்து புத்தர் அந்த நேரத்தில் அதுலேயும் தியானம் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் கூட மனம் போய் ஏதாவது தவறான சிந்தனைகளை போயிடக்கூடாது. ஏன்னா புத்தருடைய கொள்கையே வந்து என்னென்னா நற்சிந்தனை, நற்செயல், நல்வாக்கு, நல் பேச்சு, எல்லாமே நல்ல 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 விஷயங்களாக அவர் சொல்கிறாரு. அவர் அப்போ தூங்கும்போது கூட ஏதாவது துர்ச்சிந்தனை, கெட்ட சிந்தனை தனக்கு வந்துடக்கூடாதுன்னு தூங்கும்போது கூட தியானத்தில் இருக்கேன் அப்படின்றார். அருமையான இந்த ஒரு சின்ன விஷயந்தான். நம்ம கூட தூங்கும்போது கூட நம்ம தியானத்தில் இருக்கணும். தியானத்தில் இருந்தோம்னா தான் அதுதான் விழிப்புணர்வு நிலை. புத்தர் வந்து ஒரு பெரிய மகான். அவரை உலகம் பூரா போட்டுனாங்கன்னா சாதாரணமாக ஒரு ஆள் தூங்கிக்கிட்டே இருந்தால் நடக்காது. அவர் முற்றிலும் விழிப்புணர்வாக இருந்ததுனால தான் அந்த புத்த மத கொள்கைகள் இன்னைக்கு உலகம் பூரா பரவிடுச்சு. இந்தியாவில் பரவலை. இந்தியாவில் வந்து இந்து மதத்தை யாராலையும் தோற்கடிக்க முடியாது, இந்து மதத்தை யாராலையும் வீழ்த்த முடியாது. ஏன்னா அது ஆதியும் அந்தமும் இல்லாதது. அது தோற்றம், யார் அதை தோற்றுவித்ததுன்னே தெரியாது. அதான் வளர்ந்த ஒரு மதம், மிகச்சிறந்த மதம். அது இந்தியாவில் வந்து அந்த புத்த மதம் வந்து மோதி பல தடவை மோதி பல புத்த குருக்கள், புத்த பகவானுடைய சீடர்களாக வந்தாங்க, முடியல. ஆனால் வெளிநாடுகளில் பரவிடுச்சு. இங்கேருந்து Singapore, Malaysia, Indonesia, Japan, China, Korea, இந்த மாதிரி நாடுகளில் பூரா பரவிடுச்சு. அந்த நாடுகள்லாம் ரொம்ப சுபீட்சமாக இருக்குது. ஸ்ரீலங்காவை தவிர அங்கே இடையில கொஞ்சம் அரசியல் பிரச்சனை வந்ததுனால ஸ்ரீலங்காவில் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. இல்லைன்னா ஸ்ரீலங்கா ஒரு காலத்தில் அவ்வளோ சுபிட்சமாக இருந்தது. அதாவது நம்ம காமெடி ஆக்டரு சார்லி சாப்ளின்னு அமெரிக்காலேருந்து தப்பிச்சு வந்தப்ப சுவிட்சர்லாந்தில் போய் தங்கிட்டார். அப்புறம் உலகத்தை பூரா அவர் சுற்றி வந்தப்ப அந்த சார்லி சாப்ளின் வந்து ஸ்ரீலங்காவை பார்க்குறாரு. அவர் சொல்கிறாரு, இந்த ஸ்ரீலங்காவை வந்து இலங்கையை வந்து நான் முதலே பார்த்துருந்தேன்னா நான் முதலே பார்த்துருந்தேன்னா அந்த இலங்கையிலே நான் தங்கியிருப்பேன். அவ்வளோ அழகான ஊர், அவ்வளோ அழகு, எழில் கொஞ்சம் இயற்கை சூழ்ந்த ஒரு ஊருங்க இலங்கை அப்படி சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்த இலங்கையில் கொஞ்சம் புத்த மதம் கொஞ்சம் டவுனாக இருக்குது. ஆனால் புத்த துறவிகள் இலங்கையில் வந்து அவங்களுடைய டாமினேஷன் தான். அப்படி உலகம் பூரா பரவணும் அந்த புத்த மதம். அந்த புத்தர் வந்து இந்த ஆழ்ந்த விழிப்புணர்வு நிலையில் இருக்கிறதுனால தான் உலகம் பூரா அவருடைய பேச்சை கேட்டாங்க, அவருக்கு இன்னைக்கும் வணங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த புத்தர்கிட்ட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ஒரு மனிதர் அவர் முன்னாடி போய் நின்னா அவருடைய எல்லா ஜென்மங்களும் அவருக்கு புத்தருக்கு தெரிஞ்சிடும். இப்போ நம்ம போய் நிற்கிறோம்னு வைங்க, வந்து நிற்கிறவர் நல்ல மனிதர், ரொம்ப அருமையான மனிதர், உயர்ந்த சிந்தனை செய்வார், நல்ல பரோபகாரி, எல்லா ஏழைகளுக்கெல்லாம் உதவுவார் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிடும். அதே நேரத்தில் ஒரு கெட்டவர், இவர் வந்து ஒரு பெண் பித்தர், சபல ஆசை பிடிச்சவர், பணத்தாசை பிடிச்சவர், ரொம்ப கெட்ட சிந்தனை உள்ளவர் அப்படின்னாலுமே புத்தருக்கு தெரிஞ்சிடும். நம்ம நம்ம எத்தனை ஓகே, நம்ம எத்தனை பிறவி இதுக்கு முன்னாடி எடுத்தோமோ, நம்ம இதுக்கு முன்னாடி மனிதனா மிருகமா ஆடா மாடா எத்தனை பிறவி எடுத்தோமோ எல்லா பிறவிகளுமே புத்தருக்கு தெரிஞ்சிடும். ஆனால் புத்தர் அதை பற்றி ஒன்று கூட வெளியே சொல்ல மாட்டார். அந்த மாதிரி இந்த ப்ரிடிக்ஷன் சொல்லிட்டு பின்னால் வருவதை முன்னாலே சொல்றது, அந்த ஜோசியம் சொல்றது, அந்த திருநீர் கொடுக்கறது, மந்திர மாயாஜாலம் பண்ணுறது, சித்து வேலை செய்கிறது, அந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டார். அவருடைய தன்னுடைய அன்பால் தன்னுடைய அமைதியால் அந்த உலகத்தை ஈர்த்தார். அவர் என்ன சொல்றாருன்னா, தூங்கும் போதும் நான் விழித்திருக்கிறேன், எப்பயும் விழித்திருங்க, சதா காலமும் நம்ம தூங்குறதுக்கு பிறந்தவங்க இல்லை அப்படின்றாரு. ரைட், அருமையாக நாம் புத்தருடைய வாழ்க்கையை கேட்போமா? நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.